சபைக்குள்ள ஒரு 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 குரூப்பாக உக்காந்து ஒரு மதம் அல்லது ஒரு கூட்டம் எல்லா மதத்தாரும் அந்த கோயிலுக்கு போகிறாங்க நீயும் கோயிலுக்கு போ என்பதற்கு அல்ல சபை கத்தமை கொண்டு வருவதே நம்மை உருவாக்கத்தான் அலையலூயாம் லே ஒரு ஒர்க் ஷாப்களை போகிற ஒரு மெட்டீரியல் வந்து அது ஒரு தான் என்ன செய்வோம் உருவாகும் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது ஒரு கார் ஃபேக்ட்ரியோ அது அல்லது எந்த ஒரு மெஷின் ஃபேக்ட்ரியோ மெட்டீரியல் உள்ள கொண்டு போறானா அது எங்க தேய்க்கணுமோ தேய்ச்சி எல்லாம் சரிப்படுத்தி அது ஒரு மிஷினாக ஒரு காராக ஒரு பொருளாக என்ன உருவாக்கி தான் உருவாக்கிதான் அப்ப ஃபேக்டரிங்கிறது உருவாக்குற இடம் சபைங்கிறது நம்மை உருவாக்குகிற இடம் ஊன்ற கட்டுகிற இடம் ஆக நம்ம சபைக்கு வருகிறது எதற்கு வரணும்னா நான் இன்னும் கத்தரோடு நெருங்கணும் நான் இன்னும் கத்தருக்குள்ள வளரணும் கத்துரை வார்த்தையை நான் கேட்டு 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 நான் மன திரும்பி நான் கத்தர் பிரியமா வாழணும் அதுக்குதான் சபை தான் சபை அப்ப நம்ம சபைக்கு வருகிற நாம் கற்றருக்குள்ள ஊன்ற கட்டப்படணும்னா நம்ம சிந்தை எப்படி இருக்கணும்னா தாவி சொல்லுவார் உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும் நூத்தி நாற்பத்தி மூணாம் சங்கீதம் பத்தாம் உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும் நீரே என் தேவன் நல்ல ஆவி என செம்மையான வழியில் நடத்துவாராக லே லூயா எதை செய்யணுமா உமக்கு நம்ம எனக்கா ஜோகம் பண்றோமா நமக்கு எது பிரியுமா அதை அவர் செய்யணும்னு நினைக்கிறோம் நம்ம எப்பவுமே நமக்கு அண்ட் எனக்கு இது வேணும்ப்பா எனக்கு செய்து தான் அப்படின்னு ஜோமனி கிடைக்கல உபவாசம் போட்டாலும் நான் விரும்புறது என்ன பார்க்குறோம் இல்லைங்க உமக்கு எது பிரியமோ அதனுக்கு சொல்லுங்க அண்டவரை நான் செய்கிறேன் நான் எது விஷயத்தில் மாறணும்னு நீங்க விரும்புகிறீங்க அதே தாவி ஜபிக்கிற நூற்றி முப்பத்தொம்பதா சங்கீதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் உம் என்னை ஆராய்ந்து பாரும் என் உள்ளுந்திரிய சோதித்து என் இருதயத்தை ஆராய்ந்து பாரும் உமக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் தாவி சொல்றார் ஒரு பக்கம் என்ன ஜெவம் பண்றாரு உங்க பிரியமான செய்ய எனக்கு போய்த்தும் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு உமக்கு வேதனை உண்டாக்குற வழியில் இடத்தில் இருக்குமானால் அதை எனக்கு உணர்த்தும் நான் மனம் திரும்புகிறேன் என்னை நித்திய வழியில் நடத்தும் அலையலூயா ஒரு பக்கம் கத்தர் பிரியமானதை செய்யணும் இன்னொரு பக்கம் கத்தருக்கு வேதனை உண்டாக்குகிற என்னென்ன காரியம் நமக்குள்ள இருக்கும் கடந்த நாட்கள கனிகளை குறிச்சு அநேக காரியங்களை பார்த்தோம் நிச்சயமாய் உங்க இருதயத்தை நீ திறந்து கொடுத்திருந்தால் கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிற தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்களை கட்டா என்ன செய்திருப்பார் பேசியிருப்பார் லேலூயா லேலூயா அதை உணர்ந்த அண்டவரை இனியும் நான் என்ன செய்ய மாட்டோமே வேதனைப்படுத்த மாட்டேன் நான் மனம் திரும்புகிறேன் இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் கிறிஸ்துவகள் ஊண்ட கட்டப்படுகிறார்கள் அவர்களை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார் லே லூயா விசுவாசம் இந்த கனி என்ன அப்படின்னா நம்ம விசுவாசனா பொதுவாக வந்து கர்த்தர் நல்லவர் நான் கேட்டதை கொடுப்பார் ஜோமனா தருவார் நம்புகிறோம் இந்த நம்பிக்கையை இங்க சொல்லல இங்கு சொல்லப்படுகிற விசுவாசம் எப்படின்னா நீ புரிந்து உண்மை விசுவாசி அப்படின்னு போட்டிருப்பாங்க பார்த்திருக்கீங்களா இல்லைங்களா இவருடைய உண்மை விசுவாசி அப்படின்னு என்ன அர்த்தம் இவங்களுக்கு நான் எப்படி இருப்பேன் உண்மையா நல்லா நான் விசுவாசியா இருப்பாங்க உங்களுக்கு இருப்பேன் நீங்கள் நான் நம்புங்க உங்களுக்கு நான் விசுவாசமாக நடப்பேன் சொல்கிறோமா இல்லைங்களா உங்களுக்கு நான் விசுவாசம் நடப்பேன்னு என்ன அர்த்தம் நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேன் அல்ல லூயா அந்த விசுவாசத்தை தான் இங்கே ஆண்டவர் கனிகள் என்று சொல்கிறார் இங்கே சொல்லப்படுகிற விசுவாசம் என்கிற கனி கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று நான் நம்புகிற விசுவாசம் அல்ல என்னை நடத்துகிற என் கர்த்தருக்கு முன்பதாக நான் உண்மையாக இருப்பேன் அல்ல லூயா லாயல்ட்டி அல்லது ட்ரஸ்ட் ஒர்த்தினஸ் அப்படிதான் இந்த வார்த்தை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது உண்மையா இருக்கிற சுவாபம் ஏன் அப்படின்னா நான் ஆரம்பத்தை சொல்லுகிறேன் ஒவ்வொரு கனிகளும் நாம் இயேசுவை பிரதிபலிக்கிற சுவாபம் என் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நான் உலகத்துக்கு காண்பிப்பதான் கனிகள் அப்போ நான் விசுவாசம் உண்மை உள்ளவனா இருக்கணும்னா ஏன்னா என் இயேசு உண்மையில் உள்ளவர் லூயா வாசித்து பாருங்க ஒன்னு தசைக்கிற ஐந்து அதிகாரம் இருபத்தி நான்கு உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர் உண்மையுள்ளவர் அவர் அப்படியே செய்வார் நம்மை அழைத்த தேவன் எப்படிப்பட்டவரா உண்மையில அவர் உண்மையுள்ளா இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நாம உண்மையிலாம் நடந்திருக்கிறோம் ஆமாவா இல்லைங்களா பல நேரங்கள்ல அண்டபுரே நான் உங்கக்காக வானத்தை வில்லா வளைச்சிருவேன் இனிமேல் ஒழுங்காயிருவேன் தீர்மானம் பண்ணிருக்கிறோம் இனிமேல் அண்டவர் இந்த புது வருஷத்துல இருந்து நமக்கு அது புது வருஷம் எப்ப பழசா மாறிதுன்னா ஜனவரி இரண்டாம் தேதி பழசா மாறிடும் ஜனவரி ஒன்னாம் தேதி புது வருஷம் பல தீர்மானம் இரண்டாம் தேதி புஷ் போயிடுது ஏன்னா பழைய வருஷம் ஆயிடும் பல நேரங்கள்ல தீர்மானம் எடுத்தோம் பொருத்தனை பண்ணோம் ஒழுங்காக ஆயிருவோம் அப்படி இப்படின்னும் ஆனால் நிறைய விஷயம் உண்மையில்லாமல் என்ன செஞ்சுருக்குறோம் நடந்திருக்குறோம் ஆண்டு அப்படி ப்ளஸ் மைனஸ் கூட்டி கழிச்சு நீ இந்த இது விஷயத்தில் உண்மையாக இருந்தால் உனக்கு இந்த காரியம் செய்கிறேன் நீ இந்த விஷயத்தில் உண்மை இல்லை நானும் உண்மை இல்லாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா நாம இன்னைக்கு வந்திருக்கவே உங்களை அழைக்கிறவர் உண்மை இல்லவர் இன்னொரு வார்த்தை கூட வாசிக்கங்களேன் ரெண்டு தர்ஷனையும் கேர் மூணு மூன்று உண்மை இல்லவே கத்தரோ உண்மை இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம் நீ நிறைய நேரம் உண்மை இல்லதா ஆனா கர்த்தரோ எப்படி இருக்கிறாரா உண்மை இல்லவர் எப்படிப்பட்டவரா கர்த்தரோ உண்மை இல்லவர் அவர் தீமை நின்று நினைச்சுகிறாரா விளக்கி காத்துக்கொள் சில நேரங்களில் நாம் அவரை மறந்து இருந்தாலும் நம்மை பாதுகாப்பதிலையும் நம்ம தேவையில் சந்திப்பதிலையும் அவர் உண்மையிலவராகவே இருந்தார் நீ புரிந்து முடிச்சு சொல்றேன் நாம ஜெபிக்க மறந்த நாளிலெல்லாம் கர்த்தர் நம்மை பாதுகாக்கவும் உண்மையிலாம் இருந்திருந்தார்னா நம்ம என்னைக்கும் என்ன இருப்போம் எத்தனை நாள் ஜபிக்காம வீட்டோட கிளம்புற நாட்கள்லாம் இருந்திருக்கு ஆமாவா இல்லைங்களா எத்தனை நாள் ஜபிக்காமே கிளம்பி போயிருக்கிறோம் நீ நீ ஜபிக்கல உன்னை நான் பாதுகாக்க மாட்டேன் அப்படின்னு கத்தர் விட்டு அடுத்த வினாடி நம்ம வாசப்படி தடிக்கு விழுந்து என்ன இருப்போம் நீ புரிந்து கொள்ள சொல்றேன் ஆனா கத்தை எவ்வளவு உண்மையில் இருந்தார் இல்ல எத்தனையோ ஆபத்து எத்தனையோ விபத்து எத்தனையோ கொள்ளை நோய்கள் எத்தனையோ ஆபத்துகள் நாம உண்மை இல்லாம இருந்தோம் கத்தை எப்படிதான் இருந்தாரா உண்மையில் நடந்தார் அவர் நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மையில் வாக்கு பண்ணினதிலே உண்மையில்லவர் அவர் கொடுத்த வாக்குத்த நிறைவேற்றுகிறார் நம்மை அழைத்தவர் உண்மையில்லவர் மனுஷெல்லாம் நம்ம மாறி அவர் உண்மையிலவராகவே இருந்து நம்மை நடத்தி வந்தார் அந்த உண்மையுள்ள தெய்வத்தை உலகத்துக்கு காண்பிக்கும்படிதான் உங்களை என்னையும் உண்மையுள்ளவர்களாய் கத்தர் உருவாக்க விரும்புகிறார் அல்லையிலூயா என் ஆண்டவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லுகிறது மாத்திரம் அல்ல அதை என் கிரியையில் காண்பிக்கணும் அதுதான் ஆவியின் கணிகள் என்று கத்தர் சொல்லுகிறார் அப்போ நம்ம ஆண்டரோடு நெருங்க நெருங்க உண்மை இல்லாதவளாய் இருக்கிற நம்மை உண்மையுள்ளவர்களாய் கத்தர் உருவாக்குகிறார் அப்போ நான் கிறிஸ்துவோடு நெருங்குறேன் நான் சத்தியத்தில் வளருகிறேன் நான் ஊன்ற கட்டப்படுகிறேன் என்றால் நான் இதுவரைக்கும் உண்மை இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் கர்த்தரோடு நெருங்க நெருங்க சின்ன சின்ன விஷயத்திலையும் நம்மை உண்மை உள்ளவர்களாக கர்த்தர் உருவாக்குகிறார் அல்லே லூயா எப்படிப்பட்ட உண்மை உள்ளவர்கள் யாருக்கு உண்மையாக இருக்கணும் வாசிங்க

மனுஷனுக்கு முன்பும் அப்போ ஒரு கிறிஸ்தவன் ஒரு ஆவிக்குரியவன் என்றால் கர்த்தருடைய காரியத்திலையும் உண்மையா இருக்கணும் மனுஷருடைய காரியங்களிலும் உண்மையா இருக்கணும் நான் கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கட்டாய மனுஷன் உண்மையா இருப்பார்கள் மனுஷனுடைய காரியங்களில் உண்மை இல்லாமல் நடக்கிறவர்கள் கர்த்தர் முன்பா உண்மையா வாழவே முடியாது